பாப்கார்னு, அதில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துடும், கொஞ்சம் வந்துடும், ஆரி ஒர்க் ப்ளவுஸு. நம்ம ரேட் 279 ருபீஸ் தான். ஜெயிலர் சாரி, ஜெயிலர்னா பாருங்க, ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் வந்துடும், ஜரி வந்துடும். சாரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். 6 கலர்ஸு, ரேட் 329 ருபீஸ் தான். ஃபுல்லு சாரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும், லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இது பல்லுவில் வந்துடும், ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. சாரி ஃபுல்லாக ஸ்டோனாக வரும். துணி 7 கிராம் ப்ளூம்பிங்கு. இதில் 8 கலர் மேட்சிங் இருக்குது. 4 இப்போ காமிச்சிருக்கேன், அதே மாதிரி 8 கலர்ஸ் இருக்குது மொத்தமாக. பேஸ் சில்க்லேயே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த ஃபுட்பால் மாதிரி டிசைன் வரும். சாரி பேர் அகர்பத்தி. ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு, துணி நயமான ஸ்பேஸு, சாதா கிடையாது. இதுவும் ரம்ஜானுக்கு வந்த full stone work saree, digital பிரிண்ட்லேயே full heavy stone work பாருங்க. இதுல நம்ம கிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது light colour matching, dark colour matching எல்லாமே இருக்கு. ஒரு டிசைனுக்கு 6 கலர்ஸ் வரும். துணி ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்ரீ மகாவீர் சாரி சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க ரம்ஜானுக்காகவே பிரத்யேகமா நிறைய கலெக்ஷன்ஸ்ல சாரீஸ்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. ஸ்டோன் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே வச்சிருக்காங்க. இந்த ஷாப் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னா மதுரை Vilakkuthoon பக்கத்திலே இருக்கு. விலை 145ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரம்ஜானுக்கு என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மாதிரியான டிசைன்கள்லாம் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, இப்படி ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம சேனல்காண்டியே ஸ்பெஷலாக ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி எல்லாம் விலை கூடின சேலை பாருங்க, எல்லாம் 145 ருபீஸ் மட்டும் தான்.
வெறும் 145.
வெறும் 145. எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ். கொஞ்சம் வச்சிருக்கோம். சாரீ ஃபுல்லாக இதாக வரும். ஆனால் எல்லாம் மிக்ஸ் ஆகுது. நீங்கள் சேம் டிசைன் சேம் கலர் கேட்டிங்கன்னா கிடைக்காது, எல்லாம் கலந்து வரும் உங்களுக்கு. இது பாருங்க, இந்த ஃபாயில் பிரிண்ட்டு நீங்களே வாங்கியிருப்பீங்க 300 சில்லற, 400, 500 ரூபாய்க்கு. இதுதான் இந்த சேனல்காண்டியே ஆஃபர் போட்டிருக்கோம் இந்த ரம்ஜானுக்கு. மினிமம் எந்த சாரீ எடுத்தாலும் 4 பீஸ் கண்டிப்பாக முதல்ல வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு wholesale ப்ரைஸ். இல்லை நீங்கள் ரீட்டெயிலாக வாங்கணும் ஒரு பீஸ் 2 பீஸ்னால் உங்களுக்கு 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். ஆன்லைன் டெலிவரி கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஆன்லைன்லவும் அதே மாதிரி 4 பீஸ் மினிமம் ஆர்டர் போடணும். எந்த சரக்கு போட்டாலும் நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். கொரியர் சார்ஜ் தனியாக சார்ஜ் ஆகும்.
அடுத்த இது பார்ப்போமா?
Yes sir.
Okay G, next என்ன பார்ப்போம்?
நெக்ஸ்ட்டு இது நயன்தாரா சாரி, நயன்தாரா கட்டம் சாரி. இது பாருங்க, சாரி ஃபுல்லாக காட்டன் பேஸு, கீழே பார்டர் காப்பர் பார்டர் வந்துடும். சாரி ஃபுல்லாக கட்டம் பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க் மாதிரி காட்டன் பேஸ் சாரி இது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, 8 to 10 colours வரும். நம்ம ரேட்டு 205 ருபீஸ் தான்.
வெறும் 205.
ஆமாம் சார். இது சில்க் சாரி, சில்க் சாரீ சேம் பட்டு மாதிரி தெரியும், பியூர் சில்காக இருக்கும். இது பாருங்க, ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது இருக்கிறது நம்ம முந்தானி. இது கொஞ்சம் வந்துடும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வரும், நல்லா கிராண்டாக இருக்கும். பாருங்க, சாரீ ஃபுல்லாக புட்டாஸ் வரும். நீங்கள் நினைக்கிறீங்க முந்தானியில் தான் வரும், அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சாரீ ஃபுல்லாக வந்துடும். இதுலவும் கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போதைக்கு நம்ம 4 தான் காமிச்சிருக்கோம், நிறைய இருக்குது. இந்த கலர்ஸில் நீங்கள் கண்டிப்பாக 4 பீஸ் கண்டிப்பாக வாங்கணும். அப்போ தான் நான் சொல்கிற ரேட் wholesale ரேட் போட முடியும்.
இது எவ்வளோ ஜி ரேட்டு?
இது நமக்கு 245 ருபீஸ் தான். ஓன் மேனுஃபேக்சரிங் சூரத்தில் இருக்குது. அதனால நம்ம எல்லாம் பெஸ்ட் ப்ரைஸாக தான் கஸ்டமர்ஸ்க்கு தரோம். எல்லாம் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா எல்லாம் எஸ்எம்எஸ்சி பிராண்ட்லேயே வந்துடும் நமக்கு.
ஓகே சார்.
ஃபுல்லாக நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால சூரத் ரேட்கே கொஞ்சோன்னு லாபம் வச்சு உங்களுக்கு தரோம். நீங்கள் வாங்கி நல்லா லாபம் பார்த்து சேல்ஸ் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் பார்ப்போமா?
எஸ், இது popcorn stone saree. Saree cloth popcorn, அதில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்துடும், கொஞ்சம் வந்துடும், ஆரி ஒர்க் ப்ளவுஸு. நம்ம ரேட் 279 ருபீஸ் தான். 4 கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் யூனிஃபார்ம் கேட்டாலும் அவைலபிள் இருக்குது. இப்போ 10 பீஸ் 15 பீஸ் உங்களுக்கு ஒரே மாதிரி ஏதோ விசேஷம் ஏதோ குரூப்புக்கு கொடுக்க வேண்டி இருக்குன்னா நீங்கள் வாங்கி நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் ஜி.
இது இருக்கிறது ஃப்ளவர் வேலி saree, online trending model. இது ஃபோட்டோவை பாருங்கள். சாரி ஃபுல்லாக பிரிண்ட் வந்துடும், ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும். சாதா ஆரி ஒர்க் கிடையாது, ஃபுல்லாக ஃப்ளவர் ஜிம்கி ஆரி ஒர்க்கு. இந்த ரம்ஜான் காண்டியே போட்டிருக்கோம். சாரி ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட்டு, சாதா இது தண்ணியில் போட்டோன்னே போகாத பிரிண்ட்டு, ரப்பர் பிரிண்ட்டு. சாரி ஒரு விரிச்சு இப்போ காமிக்கிறேன் பாருங்க. வாங்க, இந்த மாதிரி வரும்.
எவ்வளோ ஜி?
இது 275 ருபீஸ் தான்.
275 தான்.
275. நம்ம ரம்ஜான் காண்டி எல்லா ஐட்டத்துக்கும் ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து வாங்கி கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாம் நம்மக்கிட்ட வாங்கி.
நெக்ஸ்ட் ஜி.
இப்போ இது இருக்கிறது பிளாஸ்டர் சாரி. சாரி ரொம்ப பொலிவாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்கும். அதுலேயே இந்த மாதிரி ஆரி ஒர்க் போட்டிருக்கோம் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு. ரம்ஜானுக்கு எல்லாரும் ஸ்டோனாக தான் போடுவாங்க. சாரி பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கீழே பார்டர் பாருங்கள், நல்லா மெலிசா பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்கோம். கலர்ஸ் பாருங்க, 7-8 கலர்ஸ் இருக்கு.
ரேட்டு ஜி?
நம்ம ரேட் 235 ருபீஸ் தான். 235 ரூபா தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பானிபூரி சாரி.
பானிபூரியா?
ஆமாம் சார்,
என்ன ஜி பானிபூரில் சேலையா?
ஆமாம், பானிபூரி சாரியும் இப்போ வந்துருச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பானிபூரி தான், நமக்கு தெரியும். பானிபூரியில் எப்படின்னா சாரி ஃபுல்லாக வெயிட்லெஸ்ஸு, ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்காங்க சில்வர் கலரில். சாரி ஃபுல்லாக பிரிண்டட் வந்துடும் பாருங்க. சாரி ஃபுல்லாக குஞ்சமும் வந்துடும். பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. சேலை கட்டினீங்கன்னா பட்டு சேலை மாதிரி தெரியும்.
ரேட் எவ்வளோ ஜி?
ரேட்டு 245 ரூபா தான்.
245 தான்.
ஆமாம், அவ்வளோதான். 8 கலர்ஸ் இருக்கு. இதுல டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு மக்களே. நம்ம காமிக்கிறது சாம்பிள் மட்டும் தான். நீங்க கடைக்கு வாங்க, விசிட் பண்ணுங்க, நீங்க டிசைன்ஸ் பாருங்க, பிடிச்சது வாங்கி அள்ளி போங்க. நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்கு. நீங்க எது வேணும் ஸ்கிரீன்ஷாட் போட்டு எனக்கு மாடல் அனுப்புங்க. அது உங்களுக்கு வீடியோ காலில் காமிச்சு கொரியர் கூட அனுப்பிச்சிடுவோம்.
நெக்ஸ்ட்டு
இப்போ நெக்ஸ்ட்டு தமாக்கா சாரி. இந்த ஃபோட்டோவை பாருங்க. இப்போ புதுசாக வந்தது தமாக்கா சாரி. ஃபோட்டோ பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஓரியோ துணியிலே ஃபைல் பிரிண்ட் போட்டு ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்காங்க. துணி பேர் ஓரியோ.
ஓரியோ.
ஓரியோலே ஃபைல் பிரிண்ட் இருக்கு பாருங்க. Gold colour foil print, smoke print போட்டு குஞ்சம் வச்சு ஸ்டோன் வச்சிருக்காங்க.
ரேட்டு ஜி?
இது ஒரு ரேட்டு நமக்கு 349 ருபீஸ் தான்.
349. ஓகே. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே வித் ப்ளவுஸ்.
எல்லாமே வித் பிளவுஸு, 6க்கு மேலே மீட்டர் இருக்கும். சாரி ஃபுல்லாக எல்லாம் கேரண்டி ஐட்டம், சாதா ஐட்டமே கிடையாது. துணியை பாருங்க எவ்வளோ கொல்லிவா இருக்கு. முத பார்த்ததெல்லாம் 300 ரூபாக்குள்ளதான் பார்த்தோம். இப்போ நம்ம ஏறி ஏறி இப்போ மேலே போக போறோம் ரம்ஜான் காண்டி. இப்போ நம்ம பார்க்குறது லினன் காட்டன் சாரி, ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் சேர்ந்தது. டிசைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இப்போதைக்கு 4 பீஸ் காமிக்கிறேன் சாம்பிளுக்கு. இந்த மாதிரி பவுச் பேக்கிங்ல வரும். இது ஃபோட்டோ வந்துடும். சில்வர் கீழே பார்டரு, காட்டன் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்க. ஃபுல்லாக ஃப்ளவர் கான்செப்ட் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முந்தானி இருக்கு, ஜாக்கெட் இருக்கு. இது ஜாக்கெட்டு, இது பல்லு.
ஓகே. ரேட்டு ஜி?
இது ஒரு ரேட்டு 245 ருபீஸ் தான்.
245 தான்.
ஆமாம், லினன் காட்டன் 245K தரோம். இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஜெயிலர் சாரி. ஜெயிலர்னா பாருங்க, ஆரி ஒர்க் எம்ப்ராய்டரி பிளவுஸ் வந்துடும், ஜரி வந்துடும். சாரி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். 6 கலர்ஸு, ரேட் 329 ருபீஸ் தான். இந்த இப்போ பாருங்க புது model Galaxy saree, full saree stone work வந்துடும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இது பல்லுல வந்துடும், ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. சாரி ஃபுல்லாக ஸ்டோனாக வரும். துணி 7 கிராம் ப்ளூம்பிங்கு.
இதில் 8 கலர் மேட்சிங் இருக்கு. 4 இப்போ காமிச்சிருக்கேன். அதே மாதிரி 8 கலர்ஸ் இருக்கு மொத்தமாக. நம்ம ரேட் 339 ருபீஸ் தான். இப்போ இருக்கிறது ரிம்ஜிம் சாரி. ரிம்ஜிம்னா ஃபுல் ஸ்பேஸ் சில்க்லேயே ஸ்டோன் ஒர்க் வரும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி பாருங்க, சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, நல்லா கிராண்டாக இருக்கும் பாருங்க. துணி பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. அதே ஸ்பேஸ் சில்க்ல பாருங்க, புது டிசைன் போட்டிருக்காங்க, கோட் கோடா.
இது எவ்வளோ ஜி ரேட்டு?
இது நம்ம கிட்ட ரொம்ப ரேட் கம்மி தான், 410 தான். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்னால இருக்கிறதுலே பெஸ்ட் ரேட்டாக கொடுக்க முடியுது. பாருங்க, ரம்ஜானுக்கு வந்த புது லேட்டஸ்ட் கலெக்ஷன். இந்த மாதிரி சாரி எல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. சாரி பாருங்க, ஃபுல்லா தென்னை மரமா இருக்கு சேலை ஃபுல்லா. நான் ஒரு ஓப்பன் பண்ணேன் பாருங்க. துணி ஸ்பேஸ் சில்கும் கிடையாது, சாண்ட் கிராமும் கிடையாது, ரங்கோலி கிளாத்து. இந்த ரம்ஜானுக்கு கொண்டு வந்திருக்கோம். டிசைன் பாருங்க, ஹெவி ஸ்டோன் ஒர்க்.
எவ்வளோ ஜி ரேட்டு இது?
இப்போ இது முந்தானிக்கு மட்டும் ஸ்டோன் கிடையாது, இங்க கீழே பாருங்க
ஓ,
லாஸ்ட் வரைக்கும் வரும் இந்த தென்னை மரம்.
எவ்வளோ ஜி ரேட்டு இது?
இதெல்லாம் நம்ம கிட்ட ரேட் ரொம்ப கம்மி. இது பாருங்க, இந்த இதுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரும்.
ஓகே
கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் இப்போ புதுசா போட்டிருக்கோம். நெட்ல
ஓகே ஓகே ஓகே.
போட்டீங்கன்னா ஒரு எலகென்ட் லுக்கே வந்துடும், புட்டிக் ஸ்டைல்ல வந்துடும் உங்களுக்கு சாரி. நம்ம ரேட்டு 499 ஒன்லி.
என்ன ஜி சேரியெல்லாம் தங்க கலராக இருக்கு,
ரம்ஜானுக்கு தங்க கலர்லேயே சேலை கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. எல்லாமே கான்ட்ராக்ட்.
எல்லாமே கான்ட்ராஸ்ட். இதுல நீங்க யூனிஃபார்ம் கேட்கிறீங்கன்னாலும் கிடைக்கும். இப்போ 30 40 50 பீஸ் ஒரே கலரு ஒரே கான்ட்ராஸ்ட் பிளவுஸா சாரி வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க ஆர்டர் தரலாம், இல்லைன்னா நேரா வந்து கூட வாங்கலாம். சாரி ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கோல்ட் கலர் சாரி ஃபுல்லா, சாரி கலர் மட்டும் கோல்டு தான் இருக்கும். பிளவுஸ் கலர் மட்டும் தான் மாறும். பாருங்க, 1 2 3 4 இந்த மாதிரி பிளவுஸ் கலர் மாறும். நம்ம ரேட்டும் ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ரேட்டு தெரியணும்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிங்க. இது இப்போ போட்டது சாஃப்ட் ஸ்பேஸ் துணி. இது துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் துணியில் நீங்கள் எல்லா இடத்துல பார்த்துருப்பீங்க, சாண்ட் கிராம் தான் இருக்கும். இதில் உள்ள பாருங்க சைனிங் கூட இருக்கும். அது நீங்கள் கையில் எடுத்து பார்த்தா தான் அதை பற்றி தெரியும். ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்கோம். இந்த ஃபோட்டோ பாருங்க, இந்த மாதிரியே சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கட் ஒர்க் வந்துடும் கீழே ஃபுல்லாக.
பாருங்க பாருங்க, எவ்வளோ எலகெண்ட்டாக இருக்கு பாருங்க. இது இந்த மாதிரி saree இருக்கும். Saree ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃபுல்லாக. இது எல்லாம் ரம்ஜான் கலெக்ஷன் தான்.
கலர்ஸ் ji.
Colours இங்க பாருங்க. இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். நீங்கள் வந்து வாங்கிடலாம்.
Rate ji?
Rate இது நமக்கு 499 ருபீஸ் தான். Saree ஃபுல்லாக ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. ரம்ஜான் காண்டியே இது பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நல்லா லாபம் பார்க்கலாம் நம்மக்கிட்ட வந்து. இப்போ நமக்கு ஒன்று வந்தது ஸ்பேஸ் சில்க் saree பாருங்க. ஸ்பேஸ் சில்க்லேயே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த ஃபுட்பால் மாதிரி டிசைன் வரும். Saree பேர் அகர்பத்தி. ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு, துணி நயமான ஸ்பேஸு, சாதா கிடையாது, ஒரிஜினல் ஸ்பேஸ் சில்க்கு. Saree ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதில் 4 to 6 8 colours இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலர் வாங்கினா வாங்கலாம். ஆனால் கண்டிப்பாக 4 பீஸ் வாங்கணும் நீங்கள். ரேட்டு 445 ருபீஸ் தான். இப்போ இதுவும் ரம்ஜானுக்கு வந்த full stone work saree, digital பிரிண்ட்லேயே full heavy stone work பாருங்க. இதுல நம்ம கிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது light colour matching, dark colour matching எல்லாமே இருக்கு. ஒரு டிசைனுக்கு 6 கலர்ஸ் வரும். துணி ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
Rate ji?
உங்களுக்கு ரேட் தெரியணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிங்க. இது 7 ஸ்டார் saree. இதுல என்ன ஸ்பெஷல்னா 2 கலர் ஸ்டோன் வருது, காப்பர் பிளஸ் சில்வர். இங்க பாருங்க, saree ஃபுல்லா ஸ்டோன் வரும், காப்பர் கலர்ல வரும், சில்வர் கலர்ல வரும். துணி ரொம்ப சாஃப்டா இருக்கும். 6 கலர் மேட்சிங்கு. ரேட் தெரியணும்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கிங்க. ரேட் நம்ம கிட்ட பஜார் இருந்து இருக்கிறதுலே கம்மியா இருக்கும், அது கன்ஃபார்மு. நீங்க வந்து நல்லா லாபம் பார்க்கலாம். இது இப்போ வந்த ஸ்பேஸ் சில்க்கு. ஸ்பேஸ் சில்க்லேயே புது கான்செப்ட் ஸ்டோன் ஒர்க்கு. ஃபோட்டோ பார்த்துக்கிங்க. Saree ஃபுல்லாக வந்துடும். இப்போ இந்த ஸ்டோன் இருக்கிறது கோல்டு இல்லாமல், சில்வர் இல்லாமல், காப்பர் இல்லாமல் புது ஸ்டோன் கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க ரம்ஜான் காண்டியே. Saree ஃபுல்லாக ஹெவி ஸ்டோன் ஒர்க் வரும். மாதிரி நிறைய கலெக்ஷன் இறக்கி இருக்கோம் நம்ம ரம்ஜான் காண்டியே பாருங்க. இதெல்லாம் சாம்பிள் தான் காமிக்கிறேன். நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் மாடலாக காமிச்சிருவோம் உங்களுக்கு. பாருங்க, saree ஃபுல்லாக heavy stone work.
Next ji.
இது இன்னொன்று கலெக்ஷன் பாருங்க, ரம்ஜானுக்கு புது கான்செப்ட். துணி ஸ்பேஸில் கிடையாது, புதுசாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். Full heavy stone work. Saree ஃபுல்லாக இதே மாதிரி ஃபுல்லு சாரியில் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ்க்கும் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். 6 கலர்ஸு, 6 கலர்ஸ் அப்படியே நீங்கள் வாங்கணும். இப்போ பாருங்க, பனாரஸ் காட்டன் கொண்டு வந்திருக்கோம் உங்க காண்டி மக்களே. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
பனாரஸ்லேயே போச்சம்பள்ளி ஸ்டைலு, துணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க முந்தானி, முந்தானியில் கொஞ்சம் வந்துடும். இது ஃபுல்லாக முந்தானி கான்செப்ட்.
இது ஏன் ரேட்டு ஜி?
இதில் 5 கலர்ஸ் இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக போட்டு கொடுத்துருவோம். இது பனாரஸ் லினன் டிஷ்யூ சாரி பாருங்க, இதுவும் கிராண்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு டிஷ்யூ சாரீஸ் தான் காமிக்கிறேன். பனாரஸ் ஐட்டம் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. அந்த பார்டரை பாருங்க, எவ்வளோ சூப்பர் எலகண்டாக இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக புட்டிக் ஸ்டைலு. எல்லாம் புட்டிக்காரங்க நம்மக்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக அந்த கான்செப்ட்டு. நீங்கள் கூட வந்து சேல்ஸ் பண்ணலாம் வாங்கி. இது பாருங்க பிராசோ காட்டன் சாரீ. எல்லாம் கலருக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு ஜி.
ப்ளஸ் எல்லா டிசைனுக்கு டிசைன் மாறும், எல்லா கலருக்கு டிசைன் மாறும். இது பாருங்க இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 295 ருபீஸ் தான்.
295?
ஆமாம் சார், ஸ்மூத்தாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மியாக தரோம். பாருங்க, சீக்கிரமாக மக்களை வாங்க, ரம்ஜான் கலெக்ஷன் அள்ளி கொண்டு போங்க.
4 பீஸ் எடுத்தா போதும் wholesale.
கண்டிப்பாக 4 பீஸ் இறக்கணும் wholesale ரேட் வேணும்னா. ஃபுல்லாக நம்ம ஸ்டோன் கான்செப்ட் அந்த மாதிரி காமிச்சோம். ஆனால் இந்த மாதிரி டிஜிட்டல் பூனம் சாரீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டிஜிட்டல் பூனம், சாதா பூனம் எல்லா ரேஞ்சில் இருக்கு. 165 ரூபா வந்து பூனம் சாரி, 550 ரூபா வரைக்கும் பூனம் சாரீஸ் இருக்கு. இந்த மாதிரி டிஜிட்டல் பூனம் இந்த மாதிரி எல்லாம் வேணும்னா இந்த மாதிரியும் நம்ம கிட்ட கிடைக்கும் டிஜிட்டல் பூனம். இதுல டிசைன்ஸ் நிறைய வரும். டிசைனுக்கு ஒரு ஒரு பீஸ் தான் வரும். இது உங்களுக்கு கான்செப்ட் காமிச்சிருக்கேன், இந்த மாதிரி வந்துடும். விலை கம்மி நீங்க சொன்னீங்களா 165, அது இந்த மாதிரி வரும். நீங்க இந்த சேலை 165 கேட்டுடாதீங்க மக்களே. இந்த மாதிரி சாரீஸ் தான் உங்களுக்கு 165 இருந்து ஸ்டார்ட் ஆகும். வித் பிளவுஸு சாரீ ஃபுல்லாக வந்துடும். செட் வை கண்டிப்பாக வாங்கணும். இப்போ நம்ம உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கோம் 1 கிராம் கோல்டு சாரீ. 1 கிராம் கோல்டு சாரிலே பாருங்க, ஆரி ஒர்க் பிளவுஸு ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது ஆரி ஒர்க் ப்ளவுஸு.
எவ்வளோ ஜி ரேட்டு?
ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி சார், கவலையே படாதீங்க. சாரி மட்டும் பாருங்க. ப்ரைஸ் பாருங்க எவ்வளோ எலகண்ட்டாக இருக்கு. இது முந்தானி எவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இப்போ இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் மாடல்.
நம்ம கிட்ட வாங்குனீங்கன்னா நீங்கள் நல்லா ரேட்கே சேல்ஸ் பண்ணலாம். இது தனி ஆரி ஒர்க் ப்ளவுஸு வெளியே வாங்குனீங்கன்னா 2500. நம்ம சேலையோட ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த சேரீயோட இந்த ப்ளவுஸு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அப்படியே நான் நீங்கள் ரேட்டும் ரொம்ப கம்மி. நீங்கள் மக்களே கடைக்கு வந்து பாருங்கள் ஒரு வாட்டி. இது விஸ்ரி மடிப்பு சாரி, விஸ்ரி மடிப்பு பட்டு. இதில் நீங்கள் யூனிஃபார்ம் கேட்டாலும் அவைலபிள் இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த குருவி மாதிரி வந்துடும். இதுலேயே டிசைன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. ஃப்ளவர் டேஸ்ட்டு இல்லை சில ஆளுங்களுக்கு குருவி பறம் எல்லாம் பிடிக்காதுன்னா ஃப்ளவர் டேஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாம் நிறைய கான்செப்ட் இருக்குது. கலர்ஸும் ஒரு டிசைனுக்கு 8 கலர்ஸ் வரும். நீங்கள் வந்து வாங்கலாம். நம்ம ரேட் 395 ருபீஸ் தான். ரம்ஜானுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் மாடல் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஹெவி ஒர்க் சாரீஸ். இதில் நீங்கள் உங்கள் பிடிச்சது எது வேணாலும் 4 பீஸ் இறக்கலாம். உங்களுக்கு wholesale ரேட்டே போட்டு தருவோம். டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்க மக்களே. எல்லாம் வேற வேற கான்செப்ட், வேற வேற டிசைன்ஸு, பண்டல் பண்டலா இறக்கிட்டே இருக்கோம் பாருங்க. நம்ம எல்லா டைப்ல நைட்டிஸ் வச்சிருக்கோம். 110 ரூபால இருந்து starting XXL size piping model 110 ரூபாக்கே தரோம். 110 ரூபால இருந்து 350 ரூபா வரைக்கும் ரகம் வச்சிருக்கோம். ஜிப்பு டைப் வேணும்னா இருக்கு, டைட்டானிக் டைப் வேணும்னா இருக்கு, எல்லா கான்செப்ட்ல நைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி 5 பீஸ் கட்டு கண்டிப்பா முறையில் வாங்கணும் எந்த மாடல் வாங்கினாலும். XL இருக்கு, XXL இருக்கு, ரெண்டே ரெண்டு சைஸ் தான். இப்போ புதுசா நம்ம கொண்டு வந்திருக்கோம் ஃப்ராக் மாடலு. இது பாருங்க, சால் நைட்டி. உங்களுக்கு முன்னாடி சால் வந்துடும். தனியா நீங்க வாங்கி வைக்க வேண்டிய தேவையில்ல, தச்சிருக்கோம். சைட் பாக்கெட் வந்துடும். சைட் பாக்கெட் ஓவர்லாக் வச்சது. இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமும் நம்ம கிட்ட பஃப்பு கை வந்துடும். இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது பாருங்க, ஃபுல் எலாஸ்டிக் நைட்டி. இந்த மாதிரி பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் நைட்டிஸ். இந்த மாதிரி நைட்டிஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸே வச்சிருக்கோம். இது பாருங்க, ஃப்ராக் நைட்டி. உங்களுக்கு பல்கா யூனிஃபார்ம் சாரீஸ் தேவைன்னாலும் நம்ம கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். கேரளா சாரீஸ், காட்டன் சாரீஸ் அது எல்லாமும் நம்ம கிட்ட உண்டு. நம்ம கலம்காரி பிளவுஸு 40 ரூபா வந்து ஸ்டார்டிங். 1 மீட்டர் பிளவுஸு, ஃபுல் வாயில் எல்லா பிளவுசஸ் வச்சிருக்கோம். லைனிங் வச்சிருக்கோம். கோல்டு பிளவுஸ், சில்வர் பிளவுஸ் எல்லா பிளவுசஸ் வெரைட்டிஸ் அவைலபிள். இந்த மாதிரி சிவப்பு மஞ்சள் கோயிலுக்கு சாரீஸ் வேணும்னா அதுவும் அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட இன்ஸ்கர்ட் 7 பார்ட் 8 பார்ட் எல்லா குவாலிட்டிஸ்ல அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட 70 ரூபால இருந்து எம்ப்ராய்டரி பாவரை 160 ரூபா வரைக்கும் இன்ஸ்கர்ட்ஸ் அவைலபிள். குவாலிட்டி வைஸ் ரேட்டு மாறும். Wholesale ரேட்டுக்கு கைலி வேணும்னா கூட நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம்.
பண்டல் அப்படியே தான் வாங்கணும் wholesale. நம்ம இது ஃபுல்லா ட்ரெய்லரா தான் பார்த்துருக்கோம், சாம்பிள் தான் பார்த்துருக்கோம். இன்னும் சரக்கு நிறைய இருக்கு. டெய்லி புது புது கலெக்ஷனா இறங்கிட்டே இருக்கு. பாருங்க, பண்டல் பண்டலா. நீங்க வந்து நம்ம கடையை விசிட் பண்ணுங்க, செலெக்ஷன் பண்ணி உங்க பிடிச்ச மாடல்ல வாங்கி போங்க. ரேட்டு பெஸ்டா தரோம். நம்ம wholesale ரேட் தரனால ஜிஎஸ்டி கண்டிப்பா உண்டு. அது மட்டும் ஞாபகமா வச்சுக்கிங்க.
உங்க கடை எங்கே இருக்கு?
நம்ம கடை மதுரையில Vilakkuthoon ராம்ராஜ் காட்டன் ஷோரூம்க்கு எடியார் ஆனந்த் பவனுக்கு கரெக்டா நடுவுல மெயின் ரோட்லயே இருக்கு. நீங்க எங்கேயும் சண்டை புண்ணுல போக தேவையில்ல. மெயின் ரோட்ல வந்து இங்கேயே கார் நிப்பாட்டி நம்ம கடைக்கு வந்துடலாம்.